வணக்கம் மக்களே, இது உங்கள் ஏகே ஸ்டார் தமிழ். என்னடா இவ ஒரு குட்டி பொண்ணை உட்கார வச்சுக்கிட்டு இவ வளவலன்னு பேசுகிறாளேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, நான் வளவலன்னு பேசலை, ரொம்ப மர்மமான விஷயத்த உங்ககிட்ட ஷேர் பண்ண வந்திருக்கோம். எல்லாருக்கும் ட்ரெயினில் போகிறது ரொம்பவே பிடிக்கும். அதுவும் குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. ஆனால் கை குழந்தைங்களுக்கு ட்ரெயின் ட்ராவல்னாலே செம்ம கடுப்பாக இருக்குங்க. இது என்னோட அனுபவத்தில் நான் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு உண்மைங்க. ஓகே, இப்போ இந்த குட்டி பொண்ணு உங்ககிட்ட என்ன விஷயம் சொல்ல போகிறான்னா ரொம்ப பெரிய விஷயங்க. அதுவும் மர்மமான ஒரு ட்ரெயினை பற்றி தாங்க சொல்ல போகிறான். ஓகே, ரயில் பயணத்தை விரும்புகிறவங்க எல்லாருமே இந்த இன்ஃபர்மேஷனை கேளுங்க. ஆனால் அப்போவும் உங்களுக்கு அந்த ட்ரெயினில் போகணுன்ற ஆசையும் வரும். ஓகே, நம்ம அவகிட்ட என்ன விஷயம்னு கேட்போம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு ட்ரெயின் பற்றி. ஓகே, நம்ம பார்க்கலாம். ஐ மீன் நைன்டீன் லெவன் அப்போ ஒரு ட்ரெயின் வந்து இங்கிலாந்துக்கு போயிட்டு இருந்துச்சு. அப்போ வந்து அந்த ட்ரெயின் ஒரு டீப்பான ஒரு டனலுக்குள்ளே போயிட்டு இருக்கு. அப்போ போகும்போது என்னடா ட்ரெயின் வெளியிலேயே வரல. அப்போ நிறைய மக்கள் என்னடா ட்ரெயினே வரலையே, போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. போலீஸ் உள்ளுக்குள்ளே பார்க்கும்போது என்ன ட்ரெயினே காணோம், ட்ரெயின் மறைஞ்சதுக்கு எந்த அடையாளமும் இல்லை. அந்த ட்ரெயின்ல இருந்து ரெண்டு பேர் மட்டும் வெளியில குதிச்சிருக்காங்க. அவங்கள வந்து ஒரு மாதிரி மனநிலை பாதிக்கப்பட்ட மாதிரி இருக்கு. அவங்கள ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து சொல்லியிருக்காங்க. என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது அவங்க தெளிவாயிட்டு ஒன் எங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, ஆனால் அங்கே ஒன்று மட்டும் நடந்துச்சு. அந்த ட்ரெயின்ல ஒரு மாதிரி வித்தியாசமா நாங்கள் ஃபீல் பண்ணோம். எல்லாருமே ரொம்ப பயத்தோட இருந்தாங்க, ரொம்ப பதறினாங்க. அப்புறம் நாங்கள் வந்து பயந்துட்டு நாங்கள் ரெண்டு பேருமே ஜன்னல் வழியாக குதிச்சிட்டோம். அதோட அந்த ரெண்டு பேருக்கு வந்து இன்னொன்று அந்த ஜன்னல் கதவு எல்லாமே க்ளோஸ்ல இருந்துச்சு. இவங்க மட்டும் எப்படி வெளியில வந்தாங்க, அந்த இதுதான் இதோட கதை. இது
என்ன ஃப்ரெண்ட்ஸ் கேட்டிங்களா? கண்டிப்பாக பார்க்குறச்சு இந்த ட்ரெயின் வந்து ரொம்பவே மர்மமான ட்ரெயின்னு நமக்கு நல்லாவே தெரியுது. ஓகே, ஃபர்ஸ்ட்டு வந்து இவங்க பேர் என்ன, என்ன படிக்கிறாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுப்போம்.
என் பேர் சஹானா. நான் வந்து சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். இந்த ஸ்டோரி வந்து நான் வந்து மற்றவங்க சொன்னதை ஷேர் பண்ணியிருக்கேன் உங்க கூட.
ஓகே சகானா, எங்களுக்கு வந்து சில டவுட்ஸ் இருக்குது, அது நீங்கள் கொஞ்சம் கிளியர் பண்ணுறீங்களா?
ஆ எஸ், என்ன டவுட்ஸ்?
ம் இந்த ட்ரெயின் வந்து நைன்டீன் லெவனில் போகுதுன்றீங்க, எங்கேருந்து எங்கே போயிருக்கு, அதோட டெஸ்டினேஷன் எங்கே அப்படின்றத சொல்ல முடியுமா? எந்த ஊருக்கு போயிருக்கு?
அது வந்து இங்கிலாந்துக்கு போற வழியில தான் அது மறைஞ்சு போயிருக்கு. அந்த டனலுக்குள்ள.
ஓ, அப்போ இங்கிலாந்துக்கு போகிற வழியில் இன்னும் அதோட ரீ அதோட டெஸ்டினேஷன் அது ரீச் ஆகலை, அதுக்கு இடையில வந்து டனல் வந்திருக்கு.
ஆமா, டனல் வந்துச்சு, அதுக்குள்ள மறைஞ்சிச்சு.
ஓ ஓகே, அந்த ட்ரெயினில் வந்து எவ்வளோ பேசஞ்சர் போயிருக்காங்க?
ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ் பர்சன்டேஜ் போயிருக்காங்க.
ஓ, அப்போது ஒன் not six பேர் வந்து போயிருக்காங்க. அதில் வந்து ஒன் not four பேர் வந்து காணாமல் போயிருக்காங்க. அப்போ ரெண்டு பேர் மட்டும் எப்படியோ தப்பிச்சு வந்திருக்காங்க.
ஆமா, தப்பிச்சிருக்காங்க.
அவங்க மனநல பாதிக்கப்பட்டவங்க.
ஆமா,
ஓகே, இந்த ஸ்டோரி வந்து உங்களுக்கு ஏன் ரொம்ப பிடிச்சிருந்தது? இந்த மிஸ்டீரியஸ் ஸ்டோரி எப்படி நீங்கள் இதை ரீட் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்க?
இது வந்து
எதை மூலமாக பார்த்தீங்க?
இது வந்து மற்றவங்க சொல்லியிருந்தாங்க. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, பார்க்கும்போது சொல்லணும்னு ஆசையா இருந்துச்சு. அதனால நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணேன். ஸோ ப்ளீஸ் இந்த வீடியோவை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க.
ஸோ இந்த இதோட கருத்து என்னன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.